நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடமானது குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க. பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த சஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க. இது அற்புதமான வருடம். இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்கங்க, மிதுனத்துல சந்திரன், அடுத்து கன்னியில கேது, கும்பத்துல செவ்வாய் சனி, மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கிரன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க. எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க. சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது. என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில வந்து நிகழப்போகுதுங்க. இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் வந்து நடக்க போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப்போகுதுங்க. இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது. இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது. பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க. மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும். வானியல் ஆய்வு, அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும். இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும். ஆடி மாதம் மூணாம் தேதியில இருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க. கலைத்துறையினருக்கு நன்மை. கலைத்துறையில இருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு. பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம்.
ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள். இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும். பெண் கலைஞர்களுக்கு, கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள், விருதுகள் நிறைய கிடைக்கும். ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள், உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். மக்கள் கிட்ட வந்து கண்ணில கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி, ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும். ஆனா விஷ காய்ச்சல், ராகு மீனத்துல இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும். ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும். ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது. புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க. அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை, அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும். ஆன்லைன் பிசினஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா ஆன்லைன் மோசடிகள் அதிகமா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. விவசாயம் நல்லா இருக்கும். விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையை படைக்கும். இது வந்து பொதுவான பலன்கள்ங்க. இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கும்பராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடந்த கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலமாக சனியோட கண்ட்ரோல்ல வந்து நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள், பணப்பிரச்சனை, நம்ம ஒண்ணு சொல்றோம் அடுத்தவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறாங்க, எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நாங்க சந்திச்சுட்டு இருக்கோங்க. சனியும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்மத்துல உட்கார்ந்து இருக்காரு. குரு மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. வந்து ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கு, மறைஞ்சிட்டனால எங்களுக்கு பணவரவு கடையில கிடைக்கலைங்க, எதிர்பார்த்த பணவரவு எங்களுக்கு சுத்தமா இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய வருடமாக இருக்குதுங்க. குருவோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கு. மூன்றாம் இடத்திலிருந்து மறைஸ்தானத்திலிருந்து குரு நான்காம் இடத்துக்கு வர்றாருங்க, சுகஸ்தானத்துக்கு வர்றாரு. அதனால சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களையும் கொடுக்க போறாருங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குங்க. பணவரவு ஸ்தான இடத்துல ராகு, புதன், சுக்கிரன் இருக்காருங்க. இந்த மூணு கிரகங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் ராகு குறிப்பா திடீர் பணவரவை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். அவர் மூலியமாக உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்குங்க. நீங்க எப்பயுமே பேச்சுல ஒரு நிதானம் இருக்குங்க. கும்பராசிக்காரங்க பொறுமையானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த பொறுமைய சில நாட்களாக நீங்க இழந்துட்டீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா பழையபடி உங்க நிதானத்தை நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்குங்க இந்த வருஷம். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, உங்களுக்கு சூப்பரா தெரியுங்க. அந்த தாரக மந்திரமா வச்சுக்கிட்டு இந்த வருஷம் நீங்க செயல்படுங்க. தொழில ஒரு நல்ல நன்மை கிடைக்க போகுது. வெளிநாடு வெளியே ஊர் மூலியமாக உங்களுக்கு நல்ல பணம் வருதுங்க. அங்க இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய சுப விரயங்கள் வந்து பண்ண போறீங்க.
பணவரவு பொறுத்த வரைக்கும் பாட்டன் வழி சொத்தின் மூலியமாக பணவரவு கிடைக்க போகுதுங்க. பிசினஸ் மூலியமாகவும் பெண்கள் மூலியமாகவும் பணவரவு, ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடியவங்க, ஆடம்பர பிசினஸ் பண்றவங்களுக்கும் பணவரவு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப காரியங்கள் நடைபெறுங்க. குறிப்பா பெண் குழந்தைகளால் உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் மன மகிழ்ச்சி கிடைக்க போகுதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை நடக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஆலோசிச்சு நடக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நிதானத்தை கொஞ்சம் கடைபிடிச்சுக்கணுங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாகிறதுக்கான காலம் நல்லாவே இருக்குங்க. குழந்தை அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம், குழந்தைகளுக்காக நீங்க பணம் சேர்த்து வைக்கிறது, சேமிக்கிறது, குழந்தைகளுக்காக படிப்பு செலவு பண்றது, இந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுலைங்க. ஆறாம் அதிபதி அஞ்சுல இருக்கிறது வந்து, அதுவும் ஆறாம் அதிபதி சந்திரன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது வெளியூர் வேலை, வெளிநாட்டு வேலை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்துல ஒரு இடம் மாற்றத்தை கிடைக்கும். அதுவும் நீங்க விரும்பி இடமாற்றம் கிடைக்குங்க. ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ப்ரொமோஷன் மூலியமாகவும் இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாகவும் ஒரு நல்ல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம்ங்க. தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குருவோட பார்வை, அதுவும் ஏழாவது பார்வைப்படுது. அப்ப உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நன்மை. குறிப்பாக உங்களோட தொழில உங்க வாழ்க்கை துணை ஈடுபடுத்தும் போது தொழில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலையாட்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மைங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு வந்து இந்த சமயத்துல இருக்க போகுது. ஏழாம் இடம் பிசினஸ் பார்ட்னர்ஸையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ் தற்பொழுது உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மூலியமா உங்களுக்கு நன்மை. தொழில் விரிவாக்கம் பண்றதுக்கு எங்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லியிருப்பீங்க. அவர் வச்சுக்கிட்டு எங்கிட்ட இல்லைன்னு சொல்லியிருப்பாரு. இப்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களோட யதார்த்தமான சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் பிசினஸ்ல இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டு உங்க பிசினஸ டெவலப் பண்றதுக்கான சூழல் இந்த வருடம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. சொத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல நேரம். சொத்துக்கள் மூலியமாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு, பணவரவு நல்லா இருக்கும். நாலாம் இடத்துல குருங்க. கட்டாயம் வீடு கட்டுறதுக்கான பணத்தை ஏதாவது ஒரு வழியில், அதாவது அதிர்ஷ்டம் மூலியமாகவோ இல்ல ஒரு லோன் மூலியமாகவோ உங்களுக்கு அதுக்கான பணவரவை கொடுத்து வீடு கட்டுறதுக்கான யோகத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும், சில சில வேலைகள்லாம் வீட்டுல இருக்குங்க, அதை வந்து என்னால பண்ணவே முடியல அப்படி நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீட்டோட பராமரிப்பு பணி பண்றதுக்கான ஒரு நேரம் இந்த நேரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பெண்கள் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்திடம் பழகும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பாக புதிதாக அறிமுகமாகும் ஆண்களிடம் கவனமா இருக்கணும். சோசியல் மீடியா யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அமைதியும் பொறுமையும் உங்களுக்கு கட்டாயம் இருக்கும். அந்த பிரச்சனை அமைதியினால குரு பார்வை வந்து அந்த இடத்துல படுது. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் குருவோட அருளால வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல விலகிருங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சின்ன சின்ன சங்கடங்கள் வந்தாலும் அந்த சங்கடங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையாக முடியும். ஒரு நல்ல வருடமா உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியிலேயே சனி செவ்வாய் இருக்காருங்க. சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா கிரக யுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுக்கிறதும், கால் மூட்டுக்கு வலு ஏற்படுத்தக்கூடிய உளுந்து வகைகளை வந்து உணவுல சேர்த்துக்கிறதும் நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட தன்வந்திரி மந்திரத்தையும் தன்வந்திரி வழிபாடு பண்றதும் ரொம்ப நன்மை. அதே மாதிரி உடலை குளிர்ச்சிப்படுத்துற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைங்க. பரிகாரம் அப்படின்னா கொள்ளு சாதம் வந்து தானம் பண்றதும், விநாயகர் வழிபாடு மற்றும் சனீஸ்வர பகவான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். இது வரைக்கும் நாம நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்களோட சுய ஜாதகத்துல கிரகங்கள் எங்க இருக்காங்க, குறிப்பா வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க, இதையும் கோச்சாரத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க. உங்களோட ஜாதகத்தை இப்ப என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லா உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.